முன்பு ஒரு காலத்தில் சீன நாட்டில் ஏழை தையற்காரர் ஒருவர் வாழ்ந்து வந்தார். அவருக்கு ஒரே மகன். அவன் பெயர் அலாவுதீன். குழந்தை பருவம் முதலே அலாவுதீன் ஒழுக்கமற்ற சோம்பேறி பையனாக வளர்ந்து வந்தான். அலாவுதீனுக்கு 10 வயது ஆனபோது அவன் ஏதேனும் ஒரு தொழில் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று அவனது தந்தை விரும்பினார். ஆனால் தன் தொழிலை தவிர வேறு எந்த தொழிலையும் கற்றுத்தர வசதியின்றி மிகவும் ஏழ்மையான நிலையில் அவர் இருந்தார். கடைசியில் அலாவுதீன் தையல் கற்றுக்கொள்வான் என்ற நம்பிக்கையில் அவனையும் கடைக்கு அழைத்துச் சென்று வந்தார். ஆனால் அலாவுதீன் தெருவை சுற்றித் திரிந்த உதவாக்கரை சிறுவர்களுடன் விளையாடியே பொழுதை கழித்தான். ஒரு நாள் கூட அவன் கடையில் உட்கார்ந்ததில்லை. அவன் தந்தை வெளியில் செல்லும் சமயத்திலோ வாடிக்கையாளருடன் வியாபாரம் செய்யும் சமயத்திலோ அலாவுதீன் கடையிலிருந்து ஓடிவிடுவான். தன் வயது ஊதாரி பையன்களுடன் சேர்ந்து கொண்டு பூங்காக்களிலும் தோட்டங்களிலும் விளையாடினான். இவனை நினைத்து வருந்தி அவன் தந்தை உயிர் நீத்தார். தன் கணவர் இறந்த பிறகு தன் மகன் ஒன்றுக்கும் உதவாதவனாகி விட்டான் என்பதை உணர்ந்த அல்லாவுதீனின் தாய் எல்லா சாமான்களுடன் சேர்த்து கடையை விற்றுவிட்டார். ராட்டையில் பருத்தி நூல் சுற்றி அதன் மூலம் பிழைப்பை நடத்தி வந்தார். ஆனால் இதுநாள் வரை தந்தையைக் கண்டு கொஞ்சம் அடங்கியிருந்த அலாவுதீன் இன்னும் மோசமாக நடந்து கொள்ள ஆரம்பித்தான். நாள் முழுவதும் உணவு வேளையை தவிர மற்ற நேரங்களில் வீட்டை விட்டு வெளியே சுற்றி கொண்டு இருந்தான். ஒரு நாள் அலாவுதீன் வீதியில் தன் நண்பர்களுடன் விளையாடிக் கொண்டிருந்த போது அவ்வழியே வெளியூரிலிருந்து வந்திருந்த ஒருவன் இவர்கள் விளையாடுவதையே பார்த்து கொண்டிருந்தான். அவன் ஒரு வசிய வித்தைக்காரன். தன் மந்திர வலிமையால் ஒரு மலையை பெயர்த்து போடும் அளவுக்கு சக்தி படைத்தவனாக இருந்தான். ஆனால் வெளித்தோற்றத்தில் வயதான பரிதாபத்திற்குரியவனாக காணப்பட்டான். அலாவுதீன் முகத்தை கூர்ந்து கவனித்தான். தனக்குள் ஏதோ முணுமுணுத்து கொண்டான். இந்த பயலைத்தான் இத்தனை நாளாக தேடிக்கொண்டிருந்தேன், கிடைத்துவிட்டான். அலாவுதீன் நண்பர்களில் ஒருவனை அழைத்து அலாவுதீனை பற்றி அனைத்து விவரங்களையும் தெரிந்து கொண்டான். மறுநாள் அதே இடத்திற்கு வந்து அலாவுதீனை மட்டும் தனியாக அழைத்து பேச ஆரம்பித்தான். என் அருமை செல்லமே, நீ தையல்காரரின் மகன்தானே என்று கேட்டான். ஆமையா, ஆனால் என் தந்தை இறந்து நெடுங்காலம் ஆகிவிட்டது என்று அலாவுதீன் கூறினான். இச்சொற்களை கேட்டதும் மந்திரவாதி கண்களில் ஆனந்த கண்ணீர் பெருக்கெடுத்து ஓடியது. ஐயா, நீங்கள் யார்? என் தந்தையை பற்றி ஏன் கேட்கிறீர்கள் என்று திகைப்புடன் கேட்டான். உடனே மந்திரவாதி வருத்தமான குரலில், இப்படி ஒரு கேள்வியை என்னை பார்த்து எப்படி கேட்டாய்? என் சொந்த சகோதரன் மரணமடைந்த தகவல் அறிந்து நான் அழாமல் எப்படி இருப்பேன்? உலகெல்லாம் சுற்றித் திரிந்த நான் இதை கேட்கவா இங்கு வந்தேன் என்று பாசாங்கு செய்து நடித்தான். நான் வெளியூர் புறப்பட்ட போது உன் தந்தைக்கு திருமணம் கூட ஆகவில்லை. ஆனால் உன்னை பார்க்க என் அண்ணன் போல் இருந்ததால் தான் என்னால் கண்டுபிடிக்க முடிந்தது.
ஆனால் என்ன செய்ய, விதி யாரை விட்டது? இவ்வாறு கூறிக்கொண்டே தனது சுருக்குப்பையிலிருந்து 10 தங்க காசுகளை எடுத்து அல்லாவுதீனிடம் கொடுத்தான். இந்த பணத்தை பார்த்ததும் அல்லாவுதீனுக்கு அவ்வளவு மகிழ்ச்சி. பணம் அவன் கண்ணை மறைத்தது. இந்த பணத்தை உன் அம்மாவிடம் கொடு. நான் வந்திருக்கும் செய்தியை கூறு. நாளை உன்னை சந்திக்கிறேன் என்று கூறினான் மாய வித்தைக்கார மந்திரவாதி. பணத்தை பெற்றுக்கொண்ட அலாவுதீன் வேக வேகமாக வீட்டை நோக்கி ஓடினான். அம்மா, சித்தப்பா வெளிநாடு பயணங்களுக்கு பிறகு இங்கே வந்துள்ளார் என்று வீட்டுக் கதவை படீரென்று திறந்து நுழைகையில் தன் அம்மாவிடம் சந்தோஷமும் உற்சாகமும் கரை புரளச் சொன்னான். இது என்ன, என்னை கிண்டல் செய்யும் வேலையா அலாவுதீன்? யார் இந்த திடீர் சித்தப்பா? இத்தனை நாள் எங்கிருந்தான் என்று ஆச்சரியமாக கேட்டார். ஆனால் அலாவுதீன் தன் அம்மாவின் பேச்சை கேட்பதாக இல்லை. மந்திரவாதி கொடுத்த தங்கக்காசை அம்மாவிடம் கொடுத்தான். என் தந்தை இறந்த செய்தி கேட்டதும் எப்படி அழுதார் தெரியுமா? தான் வந்துள்ள செய்தியை உன் அம்மாவிடம் கூறு என்று அவர்தான் என்னை இங்கு அனுப்பினார் அம்மா என்று அலாவுதீன் கூறினான். உன் தந்தைக்கு ஒரு சகோதரர் இருந்தது என்னவோ உண்மைதான். ஆனால் அவர் வெகு நாட்களுக்கு முன்னதாகவே இறந்துவிட்டார் என்று சந்தேகத்துடன் அலாவுதீனின் தாய் கூறினார். மறுநாள் காலை பொழுது தான் தங்கியிருந்த பயணியர் விடுதியை விட்டு வெளியேறிய மந்திரவாதி அலாவுதீனை தேடி வீதிகளில் நோட்டம் விட்டான். அவன் தெருவில் சக நண்பர்களுடன் விளையாடிக் கொண்டிருப்பதை கண்டான். அவனிடம் விரைந்து வந்த மந்திரவாதி அரவணைத்து கொண்டு பாசமாக பேச ஆரம்பித்தான். 2 தங்க காசுகளை கொடுத்து உன் அன்னையிடம் ஓடு, இந்த பணத்தை அவரிடம் கொடு என்றான். உணவு எதையாவது சமைக்கச் சொல், இன்று மாலை உங்கள் வீட்டிற்கு வருகிறேன். உன் வீட்டிற்கு செல்லும் வழியை கூறு என்று நாசுக்காக விசாரித்தான். சந்தோஷமாக வாருங்கள் சித்தப்பா, நான் வழியை கூறுகிறேன் என்றான் அலாவுதீன். பிறகு தங்க காசுகளை எடுத்துக்கொண்டு தாயை தேடி வீட்டிற்கு ஓடினான். என் சித்தப்பா நம்முடன் விருந்து உண்ண இன்று மாலை வருகிறார் என்று உற்சாகமாக கூறினான். சற்றென்று சந்தைக்கு சென்ற அவன் அம்மா விருந்து தயாரிப்பதற்கு வேண்டிய எல்லா உணவுப் பொருட்களையும் வாங்கினார். பிறகு அக்கம் பக்கம் இருந்தவர்களிடம் பானை பாத்திரங்களை இரவல் வாங்கி விருந்து தயாரிக்க ஆரம்பித்தார். மாலை பொழுதானது. சாப்பாடு தயார் மகனே. ஒருவேளை உன் சித்தப்பாவுக்கு ஊர் புதிது என்பதால் வழி தெரியாமல் தடுமாறலாம். போ, போய் அவரை எங்காவது வீதியில் கண்டால் அழைத்து வா என்றார். அதே சமயம் கதவு தட்டப்படும் சத்தம் கேட்டது. ஓடிச் சென்று அலாவுதீன் கதவை திறந்தபோது வாயிற்கதவு அருகே மந்திரவாதி நிற்பதையும் உடன் ஒரு சுமை தூக்கும் தொழிலாளி பல வகைகளையும் பல ரச ஜாடிகளில் பானங்களையும் தாங்கி நிற்பதையும் கண்டான். வந்தவரை அலாவுதீன் வரவேற்றான். சுமை தூக்கி வந்தவன் நல்ல வெகுமதி பெற்று விடைபெற்று கொண்டான்.
மந்திரவாதி இன்சொற்களால் அலாவுதீனின் தாயிடம் பாசமாக பேசினான். மந்திரவாதியின் பொய்யான அழுகை அவர் தன் கணவரின் சகோதரன் என்று அந்த பெண்மணியை நம்ப வைத்தது. இந்த ஊரை விட்டு நான் தேசாந்திரம் புறப்பட்டு 40 வருடங்கள் ஆகிவிட்டது. நான் பல்வேறு நாடுகளுக்கு போனேன். இந்தியா, சீனா, அரேபியா ஆகிய நாடுகளில் வணிகம் செய்து வந்தேன். ஒரு நாள் தன்னந்தனியே அமர்ந்திருக்கையில் என் ஒரே அண்ணன் என்ன செய்கிறான் என்ற எண்ணம் தோன்றியது. அவனை காண வேண்டும் என்ற ஆவலில் கிளம்பினேன். எத்தனையோ இன்னல்களை துயரங்களை எல்லாம் அனுபவித்த பின்னர் இந்த நகரம் வந்தடைந்தேன். அலாவுதீனைக் கண்ட என் உள்ளம் சந்தோஷத்தில் துள்ளி குதித்தது. என் அண்ணன் மறைந்தாலும் அவரது மகனை பார்த்த மகிழ்ச்சியாவது எனக்கு கிடைத்ததே என்று பேசி பேசியே நம்ப வைத்தான். தன் வாய்ச்சொற்களால் ஏழை பெண்மணிக்கு மிகுந்த நம்பிக்கை ஏற்பட்டதை உணர்ந்த மந்திரவாதி அலாவுதீனை நோக்கி திரும்பினான். என் மகனே, என்ன தொழில் கற்றுள்ளாய்? உன் தாயையும் உன்னையும் காப்பாற்றிட என்ன தொழில் செய்கிறாய் என்று கேட்டான். அலாவுதீன் தலையை தொங்க போட்டு கொண்டான். ஓ, அலாவுதீனின் தொழிலா? அதை பற்றி கேட்காமல் இருப்பதே நல்லது. மேலும் அவனுக்கு ஒன்றுமே தெரியாது. இவனை போன்ற ஒரு உதவாக்கரை பிள்ளையை நான் கண்டதே இல்லை. தனது நாட்களை எல்லாம் தெருவில் சுற்றித் திரியும் தருதலைகளுடன் வீணாக்கிக் கொண்டிருக்கிறான். இந்த பாவியை பற்றிய கவலையிலேயே இவன் தந்தை போய்விட்டார். கூடிய சீக்கிரம் நானும் போய் சேர்ந்து விடுவேன். இரவும் பகலும் ராட்டையில் நூல் நூற்று வயிற்றுக்கு 4 ரொட்டி துண்டு சம்பாதிக்க நான் படாத பாடுபடுகிறேன். ஆனால் இவன் சாப்பிடுவது தவிர மற்ற சமயங்களில் வீட்டு பக்கம் கூட வருவதில்லை. முன்பு போல உழைத்து தேய என் உடம்பில் தெம்பில்லை என்று புலம்பினார் அலாவுதீனின் தாய். உன் தாய் சம்பாதித்து உன்னை பராமரிப்பதில் உனக்கு என்ன பெருமை இருந்துவிட முடியும்? உன்னை காப்பாற்றிக் கொள்ளும் வயது உனக்கு வந்துவிட்டதே. ஒரு கைத்தொழிலை கற்றுக்கொள். அதில் உன் வாழ்க்கையை நடத்தி தேர்ச்சி கொள். ஒருவேளை உன் தந்தை பார்த்து வந்த தொழில் உனக்கு பிடிக்கவில்லை என்றால் வேறு ஒரு தொழிலை உன் விருப்பம் போல் தேர்ந்தெடுத்துக்கொள். அதற்கான அத்தனை உதவிகளையும் நான் செய்வேன் என்று மந்திரவாதி கூறினான். இவற்றை கேட்டு அலாவுதீன் அமைதியாக இருந்தான். அவன் வாழ்க்கையை சும்மா இருந்து கழித்திடவே விரும்புகிறான் என்பதை மந்திரவாதி உணர்ந்து கொண்டான். ஒரு தொழிலும் கற்றுக்கொள்ள உனக்கு விருப்பமில்லை என்றால் நான் உனக்கு ஒரு கடை திறந்து தருகிறேன். பட்டும் பருத்தியும் கொண்டு அந்த கடையை தொடங்கு. நீ வெகு சீக்கிரத்தில் வியாபாரியாகி விடுவாய் என்று ஆசை வார்த்தை கூறி இருவரையும் மயக்கினான். உயர்தர ஆடைகள் உடுத்தி வணிகராய் ஆகப் போவதை நினைத்து அலாவுதீன் கனவு காணத் தொடங்கினான். மந்திரவாதியை பார்த்து இந்த திட்டத்தை ஏற்பதைப் போல் தலையாட்டினான். பிறகு மூவரும் உணவு உண்டனர். பழரசங்களை பருகினர். இரவு பொழுது வந்து வெகு நேரமான பிறகு நாளை காலை வருவதாக கூறி மந்திரவாதி விடை பெற்றான். அன்று இரவு பரவச நிலையில் இருந்த அலாவுதீனுக்கு தூக்கம் வரவில்லை. தாயும் மகனும் மந்திரவாதியை சித்தப்பா என்று நினைத்து கொண்டு இருவரும் உறங்கச் சென்றனர்.